வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு கொடிகாத்த குமரன். தமிழ்நாட்டின் சுதந்திர போராட்ட வரலாற்றில் தவிர்க்க முடியாத ஒரு வீரனான திருப்பூர் குமரன் அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்படும் குமாரசாமி முதலியார் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் நெசவாளர் குடும்பத்தில் பிறந்தவர். சுதந்திர போராட்டம் தீவிரமடைய ஆரம்பித்த காலத்திலேயே திருப்பூர் குமரன் மகாத்மா காந்தியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு அப்போராட்டங்களில் ஆர்வத்துடன் பங்கேற்றார். 1930ஆம் ஆண்டு உப்பு சத்தியாகிரக போராட்டத்தில் இவர் பங்கேற்றார். தேசபந்து என்னும் இளைஞர் அமைப்பை தொடங்கினார். அந்த அமைப்பே தமிழ்நாடு மற்றும் அதை சுற்றியுள்ள மாநிலங்களில் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுக்க விரும்பிய ஆயிரக்கணக்கான இளைஞர்களை ஈர்த்தது. திருப்பூர் குமரன் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஆயிரக்கணக்கான ஆர்ப்பாட்ட பேரணிகளை நடத்தி தொடர்ந்து மக்களை கவர்ந்து கொண்டிருந்தார். மகாத்மா காந்தி கைது செய்யப்பட்டதை கண்டித்து தமிழ்நாடு உட்பட தேசம் முழுவதும் பல இடங்களில் போராட்டங்கள் நடத்தப்பட்டன. அதன் ஒரு பகுதியாக திருப்பூரில் நடந்த போராட்டத்தில் குமரன் பங்கேற்றார். அங்கு தடை செய்யப்பட்டிருந்த நமது இந்திய தேசிய கொடியை கரங்களில் ஏந்தி இருந்தனர். இதனால் கோபமடைந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையாக தாக்கினர். இதில் பலர் காயமடைந்தனர். திருப்பூர் குமரனின் தலையில் அடிபட்டு கீழே சரிந்தார். அந்நிலையிலும் தனது இந்திய தேசிய கொடியை தனது கரங்களில் இருந்து கீழே நழுவாமலும் தரையை தொடாமலும் காத்து நின்றார். நமது இந்திய தேசிய கொடியின் கௌரவத்தை காத்த குமரன் அவர்கள் இதன் காரணமாக அவர்கள் இன்றும் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.